ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க ஐயனார் துணை சீரியலில் அடுத்து நடக்க போகிற பரபரப்பான நிகழ்வுகளை பார்க்கலாம். போன எபிசோட் லாஸ்டில் நம்ம சேரன் அண்ணாவுக்காக நிலா பொண்ணு கேட்குறதுக்காக கிளம்பியிருந்தாங்க. அவங்க கூடவே சோழன், பாண்டியன், பல்லவன் இவங்க மூணு பேரையுமே கூட்டிகிட்டு போனாங்க. அப்படி போகும்போதே நிலா சொல்லியிருந்தாங்க, பல்லவன் நீ சின்ன பையன், நீ வேணா வீட்டில் இரு, நாங்கள் எல்லாரும் போயிட்டு வரோன்னு. ஆனாலும் பல்லவன் இல்லை, நானும் அண்ணனுக்காக ஏதாவது பண்ணணும், அதனால் நானும் கூட வரேன்னு சொல்லி கிளம்பி வந்தாங்க. இவங்க நாலு பேருமே பூ பழ தட்டோட கிளம்பி பொண்ணு பார்க்குறதுக்காக போயிருந்தாங்க. இவங்க போகும்போதே அவங்களோட மாமா வழியில் நின்று எங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுற மாதிரி கேட்டாங்க. அவங்க கேட்கும்போதே எனக்கு தெரியும் அங்கே இதுதான் நடக்க போகுது அப்படின்னு. நமக்கே கார்த்திகா வீட்டில் என்ன நடக்குங்கிறது தெரியும். அவங்க என்னைக்கு அன்பாகவும் அமைதியாகவும் பேசியிருக்காங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் நம்ம நிலா இது எல்லாத்தையுமே எதிர்பார்த்து தான் கிளம்பி போனாங்க. நிலாவோட எண்ணங்கள் சேரன் அண்ணாவுக்காக நம்ம எல்லாருமே இறங்கி போய் கேட்டால் அவங்க எப்படியாவது மனசு மாறி, அட்லீஸ்ட் கார்த்திகாவுக்காவது மனசு மாறி அவங்க இந்த கல்யாணத்துக்கு சம்மதிப்பாங்கன்னு நினச்சி போனாங்க. ஆனால் போன இடத்துல அவங்க ரொம்பவே அவமானப்படுத்திட்டாங்க. நீ நேற்று வந்து கேட்டப்போமே நாங்கள் என்ன சொன்னோம், இந்த மாதிரி வராத எங்கள் வீடு தேடி அப்படின்னு சொல்லி தானே அனுப்பினோம். நீ ஆனால் இந்த மாதிரி இப்போது எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து நின்னா நாங்கள் என்ன பொண்ணு கொடுத்துருவோமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அவமானப்படுத்துகிறாங்க. இதுக்கு முந்தின நாள் நிலா வந்ததும் நிலா இவங்க கிட்ட பேசுனதும் இது எதுவுமே நம்ம சோழன், பாண்டியன், பல்லவன் யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது இவங்க இப்படி சொல்லும்போது சோழன் ஷாக் ஆகுறாங்க, என்னது நேற்று நிலா வந்து பேசுனாங்களா அப்படின்னு. இது மட்டும் இல்லாமல் நான் நேற்றே உன்னைய சொன்னேன்ல, உன்னைய நல்ல பொண்ணுன்னு தான் நானும் நினச்சேன், ஆனால் நீ இன்னைக்கு இவ்வளோ பூப்பழ தட்டோடு வந்து நின்னா நாங்கள் எப்படி பொண்ணு கொடுப்போம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதுக்கு நிலா சொல்கிறாங்க, இல்லை கார்த்திகாவோட மனசில் சேரன் அண்ணா தான் இருக்கிறாங்க. உங்கள் பொண்ணுக்கு பிடிக்காத இடம் ஒரு துபாய் மாப்பிள்ளையாக இருந்தால் என்ன, வேறு எந்த மாப்பிள்ளையாக இருந்தால் என்ன, அது எப்படினாலும் அவங்களுக்கு பிடிக்கலன்னு ஆயிடுச்சுன்னா அந்த வாழ்க்கை கசப்பாக தான் இருக்கும். உடனே கார்த்திகா அம்மா சொல்கிறாங்க, எனக்கு தெரியாதா அந்த கொலகார குடும்பத்தை பற்றி, இந்த குடும்பத்துக்கு எவன் பொண்ணு கொடுப்பான்? கார்த்திகா ஏதோ உறவு முறை விட்டு போயிடக்கூடாது, அவள் சின்ன பொண்ணு, அதனால் சும்மா போயிட்டு மாமா மாமான்னு அப்போ பேசியிருக்கா, அதை மனசில் வச்சுக்கிட்டு இப்படி வளைச்சி போட்டால் தான் இவங்களுக்கு பொண்ணு கிடைக்கும்னு நினச்சி இந்த மாதிரி பண்ணுறாங்க, அதுக்கு நீயும் சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி தான் சேரன் அண்ணாவும் அவங்களுக்கும் கார்த்திகாவை ரொம்பவே பிடிச்சிருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் எல்லாருமே பொண்ணு கேட்டு வந்திருக்கோம், கொஞ்சம் யோசித்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு கார்த்திகாவோட அம்மா, இதில் யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, இது இன்னைக்கு நேற்று வந்த பகை கிடையாது, பரம்பரையாக உள்ளது, இது எப்போதுமே மாறாது, அதை மனசில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தெருவில் போகிற வரவங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி நான் அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் பொண்ணு கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டோம், ஆனால் அவங்களுக்கு பொண்ணே கிடைக்காத மாதிரி இங்கே வந்து இப்படி வம்பு பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி கூட கொஞ்சம் அவமானப்படுத்துகிறாங்க. அந்த இடத்துல நிலா ரொம்பவே கூனி குறுகி போய் நிற்கிறாங்க. ஏற்கனவே இங்கே வரதுக்கு முன்னாடியே பல்லவன், பாண்டியன், சோழன் முதற்கொண்டு எல்லாருமே சொன்னாங்க, அந்த வீட்டில் புரிஞ்சுக்கிடக்கூடிய தன்மை யாருக்குமே கிடையாது, போனால் அவமானப்பட்டு தான் வரணும் அப்படின்னு. ஆனால் சொல்ல சொல்ல கேட்காம நிலா தான் கூப்பிட்டு போனாங்க. அதுக்கான தண்டனையாக தான் இப்போது ரொம்பவே வருத்தப்பட்டு நிற்கிறாங்க. இப்படி இங்கே ஒரு பக்கம் பிரச்சனை போய்கிட்டு இருக்கும்போது அங்கே தெருவில் சண்டை நடக்கிறத பார்த்து சேரன் அண்ணா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி உங்கள் தம்பிங்க போய் உங்கள் அத்தை வீட்டில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி. அதை கேட்டு நம்ம சேரன் அண்ணாவும் பதறி அடித்து ஓடி வராங்க. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.